தமிழ் புத்தாண்டு பொங்கல் விழாவில் விழாவை சிறப்பித்து வந்திருக்கிற தேமுதிக குழு அமைப்பு பிரிவை சார்ந்த மதிப்புக்குரிய அவர்கள், சகோதரர் பி முருகன் அவர்கள், புனித ஜன்னா அவர்கள் சமுதாய பாசறை சார்பாக வரவேற்றுக் கொள்கிறோம். பங்கெடுத்து சிறப்பித்த அன்பு நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரியும் தெரியும், வந்தோன்ட்டு பார்த்தாச்சு. இந்தாவா. ரொம்ப நன்றிண்ணே. இந்த தமிழர், ஆமா, தமிழனா வந்து தொடர்ச்சியா இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் உங்களுடைய பங்களிப்பு செஞ்சிட்டு இருக்கீங்க. மிக்க நன்றி. சின்ன சின்னமர் கோயில் சார்பா, சரிங்களா? நன்றி. கிழக்கு மண்டல தலைவர் பேரலியன் என்னுடைய பேர். ஆமா.
வீட்டுல யாரை கொடுத்தா?
டேய், கீழே இறங்கிக்கலாமா செந்தில்? இறங்கிக்கலாமா? கவிதை படிக்க போறீங்களா?
ஆ. இல்ல, ஆமா, அது பத்தி வாழ்த்து ஒண்ணு சொல்லி கவிதையில சும்மா ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஆ அது பரவாயில்ல.
கவிதை படிக்க போறீங்களா? காணொலி எடுக்கலாம் தானே? என்னங்க, இந்த இந்த இதை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த இதுல போட்டுருங்க.
நம்ம நம்ம ஒரு இது தப்பா வந்து நம்ம கவிதை
இல்ல மேல இந்த இந்த துப்படாவிலே போட்டுருங்க. துப்படா ஆ போட்டுங்க. ஆ,
யாரு இப்ப சரியா? இப்ப இது சரியா? ம் மைக்கு கேட்கணும்.
அது ப்ளூடூத் கனெக்டர்ல அப்படியே இது பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி.
நான் உங்களுக்கு வாசி காட்டினா மட்டும் சொல்றேன்.
அப்படியே நம்ம இப்படி ஸ்கிரீன் ஷாட்டு
ஆ ஆ நம்ம வேற ஒண்ணும் சொல்ல தேவையில்ல சார். ஆ
பேர்லாம் ஒண்ணும் சொல்லாதீங்க. இயக்கத்தை பேரை இயக்கத்தை பத்தி எல்லாம் எதுவுமே வந்துடக்கூடாது, சரியா?
நம்ம சார் நம்ம அனைத்து மாவட்டங்கள் அது
இல்ல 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 தம்பி இருப்பா, நானும் வரேன்.
பதிலாம் வேணாம், நேரம் இல்ல கொஞ்சம்.
நாங்க சின்ன ஒரு இது மட்டும்தான்.
அண்ணா
சாமி பொறுமைக்கு தான் இருக்காங்க. செல்லுங்க போட்டானே, செல்ல கையில வச்சுட்டு போட்டானே.
அண்ணே வாங்க வாங்க.
போட்டோ எடுக்கிறா, அப்புறம் அங்க போட்டு பேசிட்டு.
வேற வேற தூரா தூரா தூரா. பேர் அண்ணா பேர் சொல்லி சொல்லிட்டு சொல்லுங்க.
சரி, சரோசா.
அனைவருக்கும் வணக்கம்.
இலங்கை இலங்கை.
ஈழ மண்ணை சேர்ந்த அன்பு சகோதரி நம்முடைய தமிழ் புத்தாண்டு பற்றிய வாழ்த்து
இருக்கட்டும், இருக்கட்டும்.
அவரே வாசித்திருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் என்பான் என் அன்பான வணக்கம். அனைத்து மாவீர செல்வங்களுக்கும், அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி தமிழ் பொதுமக்களுக்கும் தலை சாய்த்தி என் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த தமிழர் திருநாளாம் பொங்கலோ பொங்கல் வாழ்த்துக்கள் உலக தமிழர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும். நான் இலங்கையைச் சேர்ந்த இஸ்லாமிய தமிழ் பேசும் தமிழச்சி என்பதில் பெருமை கொள்கிறேன். இந்த தைத்திருநாளிலே எப்படி பொங்கலை பொங்குகிறோமோ அப்படியே என் தாய் தாய் தமிழுக்கு ஏதும் தங்கம் விளையுமானால் மான தமிழர்களாய் நாம் பொங்கி எழ வேண்டும். இந்த இடத்திலே பல திசைகளில் இருந்து என்னை ஒன்று சேர்த்த நாம் தமிழர் உருவாக்கத்திற்கு மகிழ்வுடன் நன்றி கூறிட வேண்டும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே பிறந்த என் தமிழ் மொழி முதல் மொழியாய் தோன்றியது. நாம் உண்ணும் உணவு அதிகளவான தானியங்கள் பழங்களின் விளைவிப்பு எங்கோ ஓர் திசையில் வலிகள் சுமந்து மழை வெயில் தாங்கி பசு பட்டினி கிடந்து ஒரு மூலையில் விவசாயி பாடுபட்டு முதல் நெல் கதிரறுத்து பல தானியங்களை அதில் சேர்த்து பொங்கி முதல் முதலாய் எடுத்து கதிரவனை கதிரவனை வணங்கி அவன் உதவியால் எனக்கு அளித்த உணவை நன்றி கூறி சாப்பிடும் இதுவே தைத்திருநாள், தமிழர் தைத்திருநாள் கொண்டாட்டத்திலே நாம் தமிழராய் செந்தமிழ் பாசறை மூலம் இணைந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய தைத்திருநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாம் தமிழராய் எங்களை இன்று ஒன்றிணைத்த அத்தனை எங்களுடைய சீமான் அண்ணாவுக்கும் எங்களுடைய என்னுடைய தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம். நன்றி. சின்னதாக சொல்லியாச்சு. என் பேப்பர்ல என்ன வாசி.
சகோதரருடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி.